Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் இருபத்தி நாலாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. உறவு முறைக்காக விட்டு கொடுத்து போகிறது நன்மை. விரயங்கள் காணப்படுவது சுப விரயம். முதலீடுகளுக்கு குறை இருக்காது. அசையாமசையா பிராப்தம் ஆனந்தம். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியம். தொழில் சார்ந்த விஷயத்தில் இழுபறியாக நிலைமை மாறும். உத்தியோகத்தில் அதிகம் ஏற்றம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். தொழில் அதிகம், வியாபாரம் அதிகம் போன்ற விஷயங்கள் அனுகூலம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய ரிஷபம் அனுகூலம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். தொழிலில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடாது. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிக ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது ஆச்சரியம். எடுத்த காரியத்தில் ஜெயம். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் விற்பது வாங்குவதெல்லாம் பொறுமையாக கலந்து ஆலோசித்தாலே ஜெயம் ஏற்படும். இன்றைக்கு தொழில் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட, படிப்பு சம்பந்தப்பட்ட இருந்த தடைகளை நிவர்த்திப்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். பயணங்கள் விஷயத்தில் கவனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழிலில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக குறையும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். உறவு முறையில் தேவையில்லாத பதட்டம் வேண்டாம். படிப்படியாக இருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம்.
நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நீங்கும். மனமிட்டு பேசுவது நன்மை. நாற்பது வயதே கடந்த சிம்ம ராசிக்காரர்கள் கண்டிப்பாக உத்தியோகத்தில் அதிக கவனம். உத்தியோகத்தில் தேவையில்லாத கமெண்டோ தேவையில்லாத பதட்டமோ தனிமைப்படுத்திவிடும். பிள்ளைகள் விஷயத்தில் அதீத கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். சிறிய வாக்குவாதங்கள் பெரிய கஷ்டத்தையும் பெரிய சங்கடத்தையும் ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த கஷ்டத்தை தீர்க்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் அதிக ஏற்றம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா. ரொம்ப நாட்களாக குடும்பத்தில் இருந்த உறவு முறையிலையும் உங்களுக்கும் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி. டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புத ஏற்றம். பதட்டம் படிப்படியாக குறையும். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் தீர்வது மனதில் தெளிவை ஏற்படுத்தும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். பண வரவு மிக மிக சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். செல்வாக்கு கூடக்கூடிய நல்ல காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றுவதற்கு சில கடன் பெறுவது தேவை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அதீத ஏற்றம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உறவு முறையில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிகம் ஏற்றம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். செல்வாக்கு கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை. உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தனிப்பட்ட முறையில் ஏற்றம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. தாய் வழி உறவு மிகப்பெரிய அனுகூலம். திருமணம் மற்ற சுபகாரிய தடைகள் நிவர்த்தி. வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். யோகமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நாள். வாகனங்களில் வித்தைகள் காட்டாமல் இருந்தால் ஏற்றம். உறவு முறையில் அனுகூலங்கள் காணப்பட்டாலும் திடீரென்று ஒரு மனஸ்தாபம் ஏற்படலாம். எனவே நீங்கள் சிறிது விட்டு கொடுப்பது நன்மை. பிள்ளைகளுக்குடைய அமைப்பில் இருந்த பாதிப்பை நிவர்த்தி செய்யுங்கள். துணை அல்லது துணைவியார் சொல்வதை செவி கொடுத்து கேளுங்கள். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.